முஸ்லிம்களை குறிவைத்தே இந்த பொது உரிமையியல் சட்டம் கொண்டு வருவதற்கான முயற்சி நடக்கிறது. காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தால் இதை செய்ய மாட்டார்கள். மோடி ஆட்சியினுடைய மூல முழக்கமே இதுதான். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், மோடி திருமணமாகி முப்பது ஆண்டுகளாக மனைவியை தனித்து விட்டுவிட்டு அவள் வெளியேறவும் முடியாமல் உள்ளே இருக்கவும் முடியாமல் ஒரு தவிப்பான நிலையில் அவருடைய குடும்பத்தை வைத்துக் கொண்டு இஸ்லாமிய பெண்களின் உரிமையை காக்க புறப்பட்டிருக்கிறார் மோடி என்பது மிகவும் வியப்பான ஒன்றுதான். நான் சொல்லுகிறேன், பெருவாரியான மனித குணங்களை, மனித பண்பாடுகளை மதங்களை உருவாக்குகின்றன. ஆகவே நாம் எந்த அமைப்பின் வழியாக, people inherit religion and politics என்று சொல்வார்கள், நாம் எந்த அமைப்பில் பழக்கப்படுத்தப்பட்டிருக்கின்றோமோ அதற்கேற்ற பண்பாடுகள் நமக்கு உருவாக்கப்படும். இஸ்லாமிய பண்பாடு நபிகள் நாயகம் உருவாக்கிய பண்பாடு. உலகத்தில் மூன்றில் ஒரு பகுதி மக்களை இஸ்லாமியர்களாக ஆக்கக்கூடிய அளவிற்கு அந்த கொள்கை வல்லமை வாய்ந்ததாக இருக்கிறது என்பதே அந்த கொள்கையினுடைய சிறப்பை காட்டுகிறது. அவ்வளவு மகத்தான மனிதர். இஸ்லாத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் அவருடைய ஒற்றுமையை நான் அறிய இஸ்லாமிய மக்களைப் போல வெகு வேகமாக திரளக்கூடியவர்களும் ஒருமுகமாக நிற்கக்கூடியவர்களும் யாரும் கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்கு காரணம் இவர்கள் இல்லை, இந்த உம்மாவை கட்டிய நபிகள் நாயகம். இவர்களை உருவாக்கிய விதமே அப்படித்தான். ஆகவே உங்கள் மீது எதையும் எவனும் எந்த காலத்திலும் திணிக்க முடியாது. நீங்களும் உங்களை நினைத்தபடியெல்லாம் மாற்றிக்கொள்ளவும் முடியாது. எல்லாவற்றையும் வகுத்து அமைத்து விட்டு சென்றிருக்கிறார் நபிகள் நாயகம். தன்னை சுருக்கி கொண்டு அல்லாவை பெருக்கியவர் நபிகள் நாயகம். இதுபோல ஒரு மத போதகரை நான் என்னுடைய வாழ்நாளில் நான் அறிந்த மத போதகர்களில் ஒருவரும் இல்லை. பெரும்பான்மையான மத போதகர்கள் கடைசியில் கடவுளாக ஆகிவிடுவார்கள். முதலமைச்சர்கள் எல்லாம் கடவுளாகின்ற போது மத போதகர்கள் ஆனால் என்ன? ஆகவே ஆனால் அதை மறுத்தார் நபிகள் நாயகம் என்பதுதான் வியப்பு. நபிகள் நாயகம் இறந்து போகின்றார் ஒரு நாள், ஒரு அறுபது வயதை ஒட்டி இன்னும் வயது வாழலாம் என்கின்ற நிலையில் அவர் இறந்து போகிறார். ரொம்ப இயல்பான மனித வாழ்க்கையை அவருடைய இஸ்லாமிய வேதங்கள் வெளிப்படுத்துகின்றன.
நபிகள் இறந்தவுடன் அபூபக்கர், ஆயிஷாவின் தந்தை, முதல் கலீஃபாவாக ஆகப் போகின்றவர், நபிகளை விட வயதில் மூத்தவர், நபிகளுக்கு நிகரான நேர்மையுடையவர். அந்த அபூபக்கர் வந்து இந்த செய்தியை, அவருடைய முதல் சீடர் அபூபக்கர் இந்த செய்தியை உலகத்திற்கு அறிவிக்கப் போகிறார். இஸ்லாமியர்களெல்லாம் நபிகளுக்கு என்ன ஆகிவிட்டதோ என்று கூடியிருக்கின்ற அந்த நிலையில் ஒரு மேடையில் ஏறி நின்று, நாற்காலியில் ஏறி நின்று அபூபக்கர் பேசுகிறார். நபிகளின் மறைவை மூன்றே வரிகளில் சொல்லுகிறார். உலகத்தில் இவ்வளவு மகத்தான மனிதனுடைய இறப்பு என்பது பல மணி நேரங்கள் பேசப்பட்டு புகழப்பட்டு பாராட்டப்பட்டு அழுகை ஒப்பாரிகளுக்கு இடையே இவையெல்லாம் நடந்துதான் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் மூன்றே வரிகளில் அந்த இறப்பு செய்தி தெரிவிக்கப்படுகிறது. முதல் வரியிலே சொல்லுகிறார், இதற்கு நிகரான ஒரு கவிதையை நான் படித்ததில்லை. நபிகள் இறந்து விட்டார், முகமது இறந்து விட்டார். அவர் நபிகள் என்று கூட சொல்லவில்லை, முகமது இறந்து விட்டார், அல்லாஹ் இறப்பற்றவர், ஆகவே அல்லாவே வணக்கத்திற்குரியவன். அவ்வளவுதான், முடிஞ்சு கீழே இறங்கிட்டார். என்ன அந்த சமூகம் அப்படி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக இறுக்கமாக இருக்கிறது என்றால் எவ்வளவு தேர்ந்து தெளிந்து சாவு செய்தியை சொல்லுகின்ற போது இந்த மார்க்கத்தை உருவாக்கிய மகத்தான மனிதனை பற்றிய மகத்தான சொற்கள் பேசப்படுக பேசப்பட வேண்டிய வேளையில் இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு அவரை கடவுளாக்க முயல்வார்கள் இவர்கள் என்பதனாலே முதலிலே அதை மறுப்பதே அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. நபிகளின் பெருமையை பின்னால் வருகிறவர்கள் உணர்ந்து பேசிக் கொள்ளட்டும், இப்பொழுது உடனடியாக அவரை கடவுளாக ஆக்காமல் காப்பதுதான் நோக்கம் என்று கருதி எடுத்த உடனே சொல்கிறார், நபிகள் இறந்து விட்டார் என்ற நிகழ்வு அறிவிக்கப்படுகிறது. அறிவிக்கப்பட்ட உடனேயே மனிதனுடைய குறையும் இறைவனுடைய நிறைவும் பெருமைப்படுத்தி சொல்லப்படுகிறது. நபிகள் இறந்து விட்டார் மனிதர் என்கின்ற காரணத்தினால், அல்லாஹ் இறப்பற்றவர், அவன் இறைவன் என்கின்ற காரணத்தினால். ஆகவே வணக்கத்திற்குரியவர் நபிகள் இல்லை, அல்லாஹ்தான் என்கின்ற கொள்கையை நம்முடைய அபூபக்கருக்கு கற்பித்தவரும் நபிகள் தான். இது அபூபக்கருடைய சிந்தனை இல்லை. இப்படித்தான் இருக்க வேண்டும், தன்னுடைய சமாதி வணங்கப்படக்கூடாது, ஒரு மனிதனாக கடவுளுடைய கருவியாக நபிகளாக நான் வந்தவனே தவிர என்னுடைய சிந்தனைகள் அல்ல, என்னுடைய பெருமைகள் அல்ல என்று தன்னை சாதாரணமாக சுருக்கி கொண்டார். அல்லாவின் முன்னால் தன்னை சிறு கருவியாக ஆக்கிக் கொண்டு சுருக்கிக் கொண்ட பெருமைக்குரிய ஒரு பெரிய போதகர் அவர்தான். கடவுளை மிகைப்ப மிகப்பெரிய அளவிற்கு கொண்டாடுகின்ற சமூகமும் அதுதான். எல்லாரும் இறை நம்பிக்கை உடையவர்கள் தான், நானும் இறை நம்பிக்கை உடையவன் தான்.
ஆனாலும் கூட இறைவனின் பேராலே அருளால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பெருந்தகையுமான அல்லாவின் பேரால் எதையும் தொடங்குங்கள் என்று உங்களுடைய குர்ஆன் தொடங்குகிறதே, இதை நீங்கள் அளவற்ற அருளாளனின் பேரால் தான் எல்லா செயலையும் நீங்கள் செய்வீர்கள் என்றால் உயிருக்கு போராடுகின்ற ஒருவனை காப்பாற்றுவதை அல்லாவின் பெயரால் செய்ய முடியும். ஒருவனுடைய உயிரை எடுக்கின்ற பணியை அல்லாவின் பெயரால் செய்ய முடியாது. ஆகவே அல்லாவின் பெயரால் தொடங்குவது என்று ஆகிவிட்டால் பிறகு பிழை செய்வதற்கு வேலையே இல்லை. எப்படி ஒரு முதல் வரி அதுவே உங்களை பிடித்து ஒரு உலுக்கு உலுக்கிவிடும். அவ்வளவு ரொம்ப எனக்கு ரொம்ப இஸ்லாத்தில் பிடித்தது ஒன்று உண்டு. ஒரு அண்ணாமலை என்கின்ற இளைஞன் உண்ணாமலை என்கின்ற பெண்ணை காதலிக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் எப்படி பேசுவான் என்றால், உண்ணாமலை, நாளை மாலை நாளை இரவு உன்னை கூட்டிக் கொண்டு நான் ஓடுவேன். நாளை மறுநாள் எங்காவது ஒரு இடத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம். உன்னை நான் காதலிப்பதையோ மணப்பதையோ உலகத்தில் யாராலும் மறிக்க முடியாது. கடல் சீறினாலும் கொந்தளித்தாலும் பூகம்பம் ஏற்பட்டாலும் எரிமலை வெடித்தாலும் நாளை உன்னை கைப்பிடிப்பேன், நாம் இருவரும் சேர்ந்து ஓடப்போகிறோம், நாளை மறுநாள் நமக்கு திருமணம் என்று உண்ணா அண்ணாமலை உண்ணாமலையிடம் சொல்லுவான். இதே காரியத்தை அப்துல் காதர் செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் பாத்திமாவிடம் எப்படி பேசுவான் என்றால், பாத்திமா, நாளை மாலை நான் உன்னை இன்ஷா அல்லாஹ் உன்னை கைப்பிடிப்பேன். கடவுளுக்கு விருப்பம் இல்லை என்றால் கைவிடுவேன் என்றதற்கு பொருள். கடவுளுக்கு விருப்பம் இல்லை என்றால் நீ என்ன பெரிதா, கடவுள் எனக்கு வழிகாட்டுகின்றவன், அவனே ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் தொலை என்று விட்டு விட்டு போக வேண்டியதான். எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் என்று இடையறாமல் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். எந்த ஒன்றையும் அல்லாவின் அருளால் அடைகிறேன், அல்லாவின் அருளால் செய்கின்றேன் என்று இறைவனின் பேராலேதான் இந்த மார்க்கமே இயங்குகிறது. சமய சார்பின்மைதான் இந்தியாவின் கொள்கை, நீங்களும் இந்திய மக்கள் தான் என்ற எண்ணத்தை காந்தி தோற்றுவித்தார். ஜின்னாவை கூப்பிட்டு சொன்னார், ஜின்னா, நீங்கள் இந்தியாவின் தலைமை அமைச்சராக இருங்கள், இந்தியாவை பிளக்க வேண்டாம் என்று சொன்னார். காந்தி, நீங்கள் சாகாமலே இருப்பீர்கள் என்றால் நான் இந்தியாவை பிளக்க மாட்டேன், நீங்கள் உங்கள் வார்த்தையை காப்பாற்றுவீர்கள். ஆனால் நடக்கின்ற காரியம் இல்லை இது. உங்கள் காலத்துக்கு பிறகு எங்களை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார்கள். உங்கள் பண்பாடு வேறு, எங்கள் பண்பாடு வேறு, உங்கள் மொழி வேறு, எங்கள் மொழி வேறு, உங்கள் பழக்க வழக்கம் வேறு, எங்கள் பழக்க வழக்கம் வேறு, உங்கள் உணவு வேறு, எங்களுடைய உணவு வேறு, நான் நடந்து நாங்கள் நடந்து கொள்கிற முறை வேறு, நீங்கள் நடந்து கொள்கிற முறை வேறு. நாம் இருவரும் ஒன்றாக இருக்க முடியாது. பெரும்பான்மை நீங்களாக இருக்கிற காரணத்தினால் நாங்கள் அடிமைப்பட்டு போவோம்.
என்று சொல்லி பிரிவினை வேண்டும் என்று அவர் சொல்லி பிரித்து கொண்டே போய்விட்டார். நான் கேட்கிறேன், பிரித்து கொண்ட போன பிறகு சமய சார்பற்ற நாடாக இந்தியாவை ஆக்கிவிட்ட பிறகு மீண்டும் ஏன் முஸ்லிம்கள் அஞ்சுமாறு ஒத்த ஒரு நிலையை இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டும்? அப்படியானால் ஜின்னா சொன்னது சரி என்பதுதானே பொருள். ஜின்னா தனித்து போனதுதான் நல்லது என்பதுதானே பொருள். Majority Hindus, Hindu Hindu common civil law என்பது மெஜாரிட்டேரியன் கோடு, ஹிந்து கோடு. அது இந்து சட்டத்தை அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் பொதுவான சட்டமாக ஆக்க நினைக்கிறார்கள். உங்களுடைய சட்டத்தை உருவி, உங்களுடைய குல்லாவை உருவி, தாடியை உருவி, கடைசியாக உங்களையும் ஏறத்தாழ ஒரு இந்துவாக அதுக்கு கட்டுப்படுகின்ற நிலையை ஏற்படுத்தி விடுவதுதான் அவருடைய நோக்கம். ஆகவே இதுதான் ஆர் எஸ் எஸ் ஒரே அஜெண்டா. இதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது எந்த விதத்திலும் இந்த it challenges the values of pluralism, பன்மைத்தன்மையை உடைக்கிறது. இவையெல்லாம் மோசமானவை என்று சொல்லி கடைசியாக இந்த சட்டம் ராஜீவ்காந்தி காலத்தில் காங்கிரஸ் என்ன செய்வது என்று புரியாமல் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை ஒப்புக்கொள்வதா ஷாபானு வழக்கில், அல்லது அதையே சட்டமாக இருந்து விடும்படி விட்டு விடுவதா, இதில் போய் கை வைப்பது என்பது தேன்கூட்டில் கை வைப்பது போல என்று அஞ்சி இருந்த நேரத்தில் முஸ்லிம்கள் ஒருமைப்பட்டு நின்றார்கள். மூன்று மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி முற்றாக தோற்கடிக்கப்பட்டது. முஸ்லிம்கள் பெருவாரியாக இருந்த மாநிலங்களில், ஊபி போன்ற மாநிலங்களில் பெருவா அவ முற்றாக காங்கிரஸ் துடை தெரியப்பட்டது. பயந்து விட்டார் Rajiv Gandhi. You wanted to send a message to Rajiv Gandhi, he received it. உடனே பார்லிமெண்டை கூட்டினார். சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை it had been nullified, அதை இல்லாததாக ஆக்கிவிட்டார். நீங்கள் அல்லாவின் பெயரால் நபிகளின் பெயரால் ஒரு செய்தியை அனுப்பினீர்கள். அந்த செய்தி இவ்வளவு அழுத்தத்திற்கு பிறகு ராஜீவ்காந்தியால் புரிந்து கொள்ளப்பட்டது. புரிந்து கொள்ளப்பட்டு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு செல்லாது, அவர்கள் அளித்த தீர்ப்புக்கு மாறாக புதிய சட்டம் செய்யப்பட்டது. இஸ்லாமியர்கள் தங்களுடைய போக்குகளுக்கேற்ப தங்களுடைய வழிமுறைகளை தாங்களே தேர்வு செய்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த ஜீவனாம்ச முறை இஸ்லாத்திற்கு உரியதில்லை, அந்த ஷரியத் சட்ட முறை பின்பற்றப்படும் என்று ராஜீவ்காந்தி பாராளுமன்றத்தில் சட்டம் செய்தார். ஆமா, அந்த சட்டத்திற்கு பிறகு மீண்டும் பாதுகாப்பு ஏற்பட்டுவிட்டது. இப்பொழுது மீண்டும் அதே வேலையை புற்று புற்றுக்குள் கையை விட்டு பாம்பு இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். இப்பொழுது மீண்டும் அதே சட்டத்தை அவர்கள் கொண்டு வருவதற்கு முயல்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், ஏற்கனவே ஒருவன் கையை விட்டான், கையை விடாமல் பேசாமல் இருந்தான், அதை பாம்பு கொத்தி விட்டது. இப்படி கையை விட்டால் கண்டிப்பாக கொத்தும். என்ன செய்தாலும் அல்லாவை விட இந்த நாடும் பெரியதில்லை, மோடியும் பெரியதில்லை, யாரும் பெரியதில்லை.
இந்தியா உருவாக்கப்பட்ட நாடு தானே. It had been, it is a created country. British people created this. நம்ம அதற்கு முன்னால் தமிழர்களாக இருந்தோம். நம்முடைய முஸ்லிம்களை கேட்டால் எங்கள் தெற்கு மாவட்டத்தில் அவர் நம்ம இவரெல்லாம் நம்ம மண்ணடியில் ஒரு இமாம் இருக்கிறார், இலியாஸ், அவரெல்லாம் சொல்றாங்க நாங்கள் இஸ்லாம் மாணவங்க, எல்லா முஸ்லீம்களும் எங்கள் தெற்கு மாவட்டங்களில் இஸ்லாம் மாணவர்கள் என்றுதான் சொல்வார்கள், இஸ்லாமியர் என்று நிறுத்திக் கொள்ள மாட்டார்கள். இஸ்லாம் மாணவர்கள் நாங்களும் உங்களை போலதான் இருந்தோம், மண்ணுக்குரிய மதத்தில் தான் இருந்தோம். பிறகு சிறந்த மார்க்கம் எங்களுக்கு சொல்லப்பட்டது, நாங்கள் மாறிவிட்டோம், இஸ்லாம் மாணவர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆகவே அவர்கள் தமிழர்கள் தானே, திராவிடர்கள் தானே, தமிழ் மொழியை பேசுகின்றவர்கள் தானே. உமறு புலவர் எழுதியிருக்கிற தனித்தமிழை எவன் எழுத முடியும்? உங்களுடைய சீரா புராணம் தனித்தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது. கதீஜா என்கின்ற பெயரை கதீசா என்று எழுதுகிறார். ஏனென்றால் ஜாவன்னா தமிழில் கிடையாது என்பதற்காக. தொல்காப்பிய இலக்கணப்படி சீரா புராணம் எழுதப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் கதீஜாவின் மீது கொண்ட காதலை எழுதுகிற போது கதீசா பெருமாட்டி என்று எழுதுவார். அரண்டு போனேன் நான். ஒரு இஸ்லாமிய காப்பியம் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. ஜா போன்ற எழுத்துக்களை எல்லாம், வட எழுத்துக்களை எல்லாம் நீக்கி முறையான தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது சொன்னால் பச்சை தமிழர்கள் அவர்கள். ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன், கலைஞர் இதை குறித்து முரசொலியிலே ஒரு பெரிய அறிக்கை ஒன்று வெளியிட்டார். ஜாதிகள் தோறும் நாகரிகங்கள் பலவாக இருக்கின்ற போது ஒரு நாகரிகத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் முயல்வது என்பது சரியானதில்லை என்று சொல்லி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்த பொது உரிமையியல் சட்டத்தை எதிர்த்து கலைஞர் ஒரு மிகப்பெரிய கடிதம் ஒன்றை உடன்பிறப்புக்கு எழுதினார். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை, இஸ்லாமியனுக்கு மட்டும் மனமுறிவு உரிமை இல்லை, பெண்ணுக்கும் இருக்கிறது குலா. இவனுக்காவது மூன்று தடவை மூன்று மாதம் சொல்ல வேண்டும். நான் அறிந்த வரையிலும் ஒரு தரம் தலாக் பிடிக்கவே இல்லை என்று யாரும் அவர் சொன்னது போல விவாகரத்தெல்லாம் செய்வதே இல்லை. நாலு பெண்டாட்டி கட்டிக்கொள்ளலாம் என்பது ஒருத்தனுக்கு தோன்றிவிட்டால் நாற்பது பெண்டாட்டி கட்டினாலும் அடங்காது. இது என்ன, யாரும் நாலு பெண்டாட்டி கட்டுறது இல்லை. இஸ்லாத்துல அவ்வளவு பொண்ணா இருக்கான்னு கேட்கிறேன் நான். உலகம் பூராவும் ஆயிரம் ஆணுக்கு தொள்ளாயிரத்தி முப்பது பொண்ணு தான் இருக்கா. சீனாவிலையும் அதான் நிலைமை, இந்தியாவிலையும் அதான் நிலைமை, இஸ்லாத்திலையும் அதான் நிலைமை. இருக்கிறதுலே முக்காலே மூணு வீசம் பொண்டாட்டி தான் இருக்கா. காவீசம் பொண்டாட்டிக்கு சிரமமா இருக்கு. கொஞ்சம் பேர் முப்பத்தஞ்சு வயசு வரலும் கல்யாணம் ஆகாம இருக்காங்க. ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்புறம் சும்மா நாலு பேர் கட்டு நாலு பேர் கட்டுனா நாலு பேரை கட்டினா மூணு பேர் சும்மா கிடக்கணும். அப்புறம் அது நபிகள் ஏன் சொன்னார்னா, இனக்குழுக்களின் சண்டைகள் நிறைய சவுதி அரேபியாவிலே நடந்து கொண்டிருந்த போது ஏராளமான பேர் இந்த போரில், இஸ்லாத்தை வடிவமைக்கின்ற அந்த போரில் இறந்து போனார்கள். நாடு முழுவதும் பெண்களாக இருக்கிறார்கள், ஆண்கள் இல்லை, இளைஞர்கள் இல்லை. ஒரு ஆணுக்கு நாலு பெண் இருந்தான் இருந்தாள். நபிகள் அதை சிந்தித்து பார்க்கிறார். ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற சங்ககால தமிழ் கொள்கையை இஸ்லாமியர்களுக்கு கற்பித்தால் மூன்று பொம்பளை சும்மா தெரிய வேண்டியதான்.
ஒரு பொம்பளைக்கு தான் வாழ்வு கிடைக்கும். அதனால இருக்கிற அமைப்பை பொறுத்து ஒரு ஆண் நாலு பேரை கட்டிக்கொள்ளலாம், ஒன் is to four என்ற கருத்தை அவர் அன்றைய காலத்துக்கு வடிவமைத்தார். அந்த உரிமையை அப்படி எது நபிகள் சொன்னாலும் மாற்றி அமைக்கப்பட முடியாது. அது அல்லாவின் சொல். ஆகவே அது அப்படியே இருக்கும். ஆகவே அதுக்காக நாலு பொம்பளைக்கு எங்க போவேன்னு கேட்கிறேன். சும்மா இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. கட்டிக்கலாம், எவனா ஒருத்தன் ரெண்டு பேர் கட்டிக்குவான் அந்த உரிமையை பயன்படுத்தி. மற்றவன் எல்லாம் சும்மா கட்டின பொண்டாட்டியோட தான் அவன் கிளவி ஆனாலும் அவளை தான் வச்சுக்கணும் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பிள்ளைய பிறந்துரும், ஒரு விருப்பம் ஏற்பட்டுரும், குடும்ப பொறுப்பு வந்துடும். நம்ம வீட்டு புள்ள அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், மகளை கரையேற்றணும், இப்படியெல்லாம் தோணுமே தவிர ஒரு சின்ன குட்டியா பிடிப்போம் அப்படின்னு தோணுமா? அதெல்லாம் வந்து இதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சொல்றது. நாலு பேரை கட்டிக்கலாம்னு உரிமை இருக்கே உரிமை இருக்கே, இதை நினைச்சே செத்து போயிடுவாங்க போல இருக்குவங்க.